அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. மறுமை நாளில் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு நெருக்கமாக நாம் இருக்க வேண்டுமென்றால் இந்த உலகத்திலே இந்த அமலை செய்துவிட்டால், இந்த செயலை செய்துவிட்டால் என்னோடு நீங்கள் மறுமையிலே நெருக்கமாக இருக்கலாம் என்று அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்கின்றார்கள். இமாம் புகாரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களால் தொகுக்கப்பட்ட அல் அதபுல் முஃப்ரத் என்கின்ற நபிமொழி தொகுப்பிலே 272வது ஹதீஸாக நபி தோழர் அப்துல்லா பின் அமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எங்களிடத்திலே 3 முறை ஒரு கேள்வி கேட்டார்கள். என்ன கேள்வி என்றால், உங்களில் எனக்கு விருப்பமானவரும் மறுமையில் என்னிடம் நெருக்கத்திற்குரியவரும் யாரென்று நான் உங்களுக்கு அறிவிக்கட்டுமா என்று கேட்டார்கள். மக்கள் எல்லாம் அமைதியாக இருந்தார்கள். அதே கேள்வியை 2 அல்லது 3 முறை கேட்டார்கள். உடனே மக்கள், ஆம், அல்லாஹ்வின் தூதரை அறிவியுங்கள் என்று கூறினோம். அதற்கு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், இந்த உலகத்தில் நற்பண்புடையவர்களே என்று அதற்கு பதில் சொன்னார்கள். ஆக நற்பண்போடு இந்த உலகத்தில் வாழ்ந்தால் மறுமையிலே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு நெருக்கத்திற்குரியவர்களாக நாம் இருப்போம் என்று இந்த ஹதீஸில் இருந்து நாம் புரிந்து கொள்ளலாம்.